அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல், பகிரங்கமாக சொல். கூலு கௌலன் சதீதா சொல், ஆட்சியாளருக்கு சொல், அதிகாரிகளுக்கு சொல்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜப் மாதம் வந்த பிறகு பொதுவாக பரவலாக இந்த துவாக்கள் பல இடங்களில் ஓதப்படுவதுண்டு. அதாவது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமதான். இந்த செய்தி ஆதாரபூர்வமானதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. தப்ரானி பைஹக்கி போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் இது இடம்பெற்றிருக்குது. ஆனால் இந்த அறிவிப்பு ஏற்புடையதா ஆதாரபூர்வமானதா என்ற விஷயத்தை பற்றி முஹதீசீன்கள் கருத்து பதிவு செய்யும் பொழுது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் போன்றவங்களாம் இதில் வரக்கூடிய அறிவிப்பாளரில் பலகீனமான இடம் பெற்றிருக்கிறாங்க. அதனால் இந்த செய்தி ஏற்புடையதல்ல என்பதாக தெளிவான முறையில் குறிப்பிட்டிருக்காங்க ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் உட்பட. சில மார்க்கறிஞர்கள் ஹதீஸ் தரவரிசையை பிரித்து அறிவிக்கக்கூடிய முஹத்திசீன்கள், ஹதீஸ் கலை வல்லுநர்கள் இது ஏற்றுக்கொள்ளத்தக்க தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸில் என்பதாக திட்டவட்டமாக குறிப்பிடுறாங்க. ஒரு விஷயம்னா என்ன அப்படின்னு சொன்னால், ரசூல்லா இந்த ஹதீஸ் இந்த துவா ஓதுனாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ரசூல்லா இந்த ஹதீஸ் இந்த இந்த இப்படிப்பட்ட துவாவை ஆகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதவில்லை என்ற ஒரு செய்தியை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த துவாவில் இருக்கக்கூடிய கருத்து, அதாவது ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்கள் மீது பரக்கத் செய்து எங்களை ரமதானை அடைய செய்வாயாகன்னு இந்த கருத்து இருக்குது. இது ஒரு சரியான கருத்து தான். ரமதானை அடைய வேண்டும் என்று நம்ம அல்லா இடத்துல துவா செய்வதில் எந்த தவறும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு விரும்பத்தக்கதாகவே மார்க்கறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. எந்த அளவுக்குன்னா, இதே இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாரிஃபுல் லதாயிஃபுல் மாரிஃப் எனக்கூடிய தனது புத்தகத்தில் பதிவு செய்கிறாங்க. முன் சென்ற நன்மக்கள் இருக்கிறாங்களே சலஃப்மார்கள், அவர்கள் இந்த மாதிரி 6 மாதம் ரமதானுடைய 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே ரமதானை நல்லபடியாக அடையணுங்கிறதுக்காக அல்லாஹ் துவா செய்வாங்க. ரமதானை கடந்த அடுத்த 6 மாதத்துக்கு இந்த ரமதானில் செய்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமேங்கிறதுக்காக எல்லா இடத்துல அவங்க அச்சத்தோட துவா செய்வாங்க. இப்படி நன்மக்களுடைய நமக்கு முன் சென்ற நன்மக்களுடைய முன்னுதாரணம் இருக்குது. அதனால இது ஒரு நல்ல செயல். ரமதானை எதிர்பார்த்து துவா செய்வது, அல்லா இடத்துல ஆரோக்கியத்தை கேட்பது, அல்லாஹும்ம சல்லிம்னி இலா ரமதான் சல்லிம்னி ரமதான், இப்படிலாம் துவா செய்வாங்கன்னு சொல்லி மார்க்கறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அல்லாஹ் ரமதான் வரைக்கும் ஆரோக்கியம் அவை ரமதான் அடைய செய்ய, ஏன்னா ரமதான் நோன்பு பிடிக்கணும், அல்லாஹ்வுடைய அருளை பெறணும், லைலத்துல் கத்ர் இறைவு அடையணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல துவா செய்வது சிறந்தது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தராதது அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததாக சொல்லப்பட்டு அது பலகீனமான செய்தி என்று அது எது எப்பொழுது நம்மளுக்கு அது அறிவிக்கப்படுமோ தெளிவுபடுத்தப்படுமோ அப்பொழுது அதை சுன்னத்தான ஒரு காரியமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதை தவிர்க்க வேண்டும் என்பதே மார்க்கத்தின் வழிகாட்டுதல். அந்த அடிப்படையில் இந்த துவாவிற்கு ஆதாரமில்லை. இந்த துவாவை ஓதுவது நன்மையானதல்ல, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை தெளிவான முறையில் மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. நம்ம பேர் குறிப்பிட்டதன் அடிப்படையில் இப்னு ரஜப், இமாம் நவவி, ஷேக் அல்பானி போன்ற அறிஞர்களும் இதில் குறிப்பிடத்தக்கவர்கள். ஷேக் உசைமின் ரஹிமுல்லா சொல்கிறாங்க, அதாவது ஷாபானில் குறிப்பாக பிரத்யேகமாக அமல் செய்வது குறித்து எந்த செய்திகளுமே ஒரு செய்திகள் கூட ஆதாரமானதில்லை. லைஸ ஃபீஹா சியாமு மஷ்ரூ வலா ஸலாத்து மஷ்ரூஆ. இதில் குறிப்பிட்ட தொழுகை என்றோ குறிப்பிட்ட நோம்பு என்றோ எந்த அடிப்படையும் இல்லை. அதே போல் இந்த துவாவும் ஆதாரமற்றது என்பதாக அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. வல்லாஹு அலம்.